ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7th month பேபிக்கு என்னெல்லாம் ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து 6 மந்த்து வந்து என்னென்னலாம் ஃபுட் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபுட் ரொட்டீனாக வந்து சார்ட் ரெடி பண்ணி வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து 7th month வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா என்ன கொடுத்தேன்னா, ஸ்வீட் பொட்டேட்டோ கூழ் தான் கொடுத்தேன். அதாவது sweet potato puree. Sweet potato வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக பேபிஸ்க்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா என் பேபிக்கு ஃபார்முலா மில்க் நான் கொடுத்ததுனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் பயங்கரமாக இருந்துச்சு. இது கொடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பரவாயில்ல, அவள் மோஷன் வந்து லூஸாக தான் போக ஆரம்பித்தா. ஸ்வீட் பொட்டேட்டோவில் நிறைய விட்டமின் ஏ நிறைந்த சத்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து கொடுத்து பாருங்கள், மோஷன் வந்து ஃப்ரீயாக போவாங்க. இன்னொன்று வெயிட் கெயினுமே வந்து நல்லா ஆகும். ஸ்வீட் பொட்டேட்டோவை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, தோலை வந்து சீவிட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வேணுன்றவங்க லைட்டாக சளி பிடிக்கும், பேபியோட ஹெல்த் வந்து எப்படின்னு பார்த்துக்கங்க. சில பேபிஸ்க்கு சளி பிடிக்கும், சில பேபிஸ்க்கு வந்து நார்மலாக அப்படியே எது கொடுத்தாலும் செட் ஆகிடும். நான் வந்து என் பேபிக்கு எப்படி கொடுத்தேன்னா, மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு லைட்டாக சுடு தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன், கொஞ்சம் கூழ் மாதிரி. அவள் நல்லாவே விரும்பி சாப்பிட்டா. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்வீட் பொட்டேட்டோவை கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா, இட்லி வந்து லைட்டாக ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து லைட்டாக இட்லி சும்மா கொஞ்சமாக வந்து ஒரு இட்லியை எடுத்து பிச்சு பிச்சு கொடுத்தேன். அதுவுமே வந்து அவள் விரும்பி சாப்பிட்டா. ஏன்னா இட்லி வந்து நல்லா வேக வைக்கிறதுனால, ஆவி வச்சு நம்ம வேக வைக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகும், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இன்னொன்று நம்ம உளுந்து சேர்க்குறோம், அரிசி சேர்க்குறோம், அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆஃப்டர்நூன் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த பருப்பு எடுத்தேன் அப்படின்னா, நம்ம நார்மலாக செய்கிற துவரம் பருப்பை நான் எடுக்கல. பாசி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. ஸோ பாசி பருப்பை எடுத்துட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அந்த சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க சில இடத்துல, நாங்கள் பாசி பருப்புன்னு சொல்லுவோம். அதை வந்து வேக வச்சுட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருவேன். பருப்பை மட்டும் நல்லா கடைஞ்சு ஸ்பூனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டினேன் பருப்பு. அவளுக்கு அது நல்லாவே பிடிச்சி. அடுத்து வந்து ஒரு சிலர் இடியாப்பமும் கொடுக்குறாங்க, தோசையுமே கொடுக்குறாங்க. ஏன்னா இது எல்லாமே ஆவியில் நம்ம வேக வைக்கிறதுனால இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக. இட்லிக்கு வந்து இந்த பருப்பு தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வைக்கிறேன்னு சொன்னேன்ல, அதை வந்து லைட்டாக டிப் பண்ணி கொடுப்பேன். ஒரு சிலர் சாம்பாருமே கொடுப்பாங்க. ஆனால் நான் ஸ்டார்டிங்லேருந்தே போனதுனால இட்லிக்கு அந்த பருப்பு தண்ணியையோ இல்லை பருப்பையோ இதை தான் வந்து டிப் பண்ணி கொடுத்தேன். எடுத்த உடனே சாம்பார் வந்து நான் கொடுக்கல குழந்தைக்கு. அடுத்து வந்து இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா எப்பயுமே நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஃப்ரூட்ஸும் வெஜிடேபிள்ஸும் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்னு. ஸோ 6th மந்த்லேயே நான் வந்து பனானா, ஆப்பிள் இது வந்து ஃப்ரூட்டாக கொடுத்தேன். வெஜிடேபிள்னு எடுத்திங்கன்னா கேரட்டையும் பொட்டேட்டோயும் கொடுத்தேன். இதுதான் வந்து 6 மந்த்ஸ் ஸ்டார்டிங்கில் நான் கொடுத்தது. இப்போ 7 மந்த்துன்றதுனால நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா பப்பாயா ஃப்ரூட்டை தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணேன் பாப்பாவுக்கு. அதையுமே தோலை நல்லா சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு தேவைப்படுற அளவு கொஞ்சமாக சுடு தண்ணியை வந்து ஆட் பண்ணி அப்படியே பியூரி மாதிரி கொடுத்தேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிது. இன்னொன்று வெஜிடேபிளாக நான் என்ன ஆட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இந்த எல்லோ பம்கின்னு சொல்லுவாங்க, எல்லோ கலரில் இருக்க பூசணிக்காய், இதை தான் நான் கொடுத்தது. அது ரொம்ப ஹெல்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேபிக்கு வாங்கி கொடுத்து பார்த்தேன். அவளுக்கு நல்லா பிடிச்சிருந்தது. அதுவுமே அப்படி தான், தோலை சீவிட்டு மிக்சியில் நல்லா வேக வச்சுட்டு தான் அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து கொடுக்கணும். நல்லா வேக வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடித்து லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து பார்த்தேன். அவளுக்கு அதுவுமே நல்லா பிடிச்சிருந்தது. ஸோ ஒரு ஃப்ரூட்டு ஒரு வெஜிடேபிள் வந்து 7th மந்த்லேயுமே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அடுத்து நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா ஈவினிங் டைமில் நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா மோஸ்ட்லி ஸ்வீட் பொட்டேட்டோ தான். தேவைப்படும் போது ஸ்வீட் பொட்டேட்டோ தாங்க கொடுப்பேன் ஈவினிங் டைமில். அதுவும் ஈவினிங்னா 6 o'clock அப்புறமாலாம் நான் எதையுமே கொடுக்க மாட்டேன். 6 o'clock before நான் வந்து முடிச்சிருவேன். ஸோ இதெல்லாம் தான் நான் கொடுத்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னலாம் கொடுத்தேன்னு ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணி சொல்லிடுறேன். ஸ்வீட் பொட்டேட்டோ பியூரி கொடுத்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து இட்லி, இடியாப்பம், இதை வந்து பருப்பு அந்த தண்ணியிலையோ இல்லை அந்த பருப்பு வேக வச்சதை வந்து டிப் பண்ணி கொடுப்பேன். அடுத்து வந்து ஒரு ஃப்ரூட்டாக வந்து பப்பாயாவை கொடுத்தேன். வெஜிடேபிளாக வந்து எல்லோ பம்கின் கொடுத்தேன். அடுத்து இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நான் என்ன 8 மந்த் கொடுக்குறேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைதராபாத் தமிழ் கண்மணிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Until bye, take care.